Hello my dear brains, இது உங்கள் MindSet Formula. இந்த வீடியோ ஒரு செல்ஃப் அஃபர்மேஷன் வீடியோ. அதாவது சுயமாக உறுதி எடுத்துக்கிறது. என்னதான் நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இன்னைக்கு யாரையுமே திட்டக்கூடாது, யார்கிட்டையும் திட்டு வாங்கக்கூடாது, எல்லார்ட்டையுமே அன்பாக இருக்கணும், கடவுளே இந்த நாள் எனக்கு ஃபுல்லாக நல்லா போகணும் அப்படின்னு நாம் நினச்சிட்டு தான் நாம் அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா? ஆனால் மோஸ்ட் ஆஃப் டைம் நாம் நினச்ச மாதிரியே அமையாது. ஏன்னா நாம் நமக்கு சொன்னாலும் நம்ம மனசுக்குள்ளே சொன்னாலும் நம்ம ஆள் மனசுக்குள்ளே சொல்லலை, கரெக்டா? It means subconscious soul. So ஒரு த்ரீ மினிட்ஸ் தனியாக உட்காந்து இப்போ பண்ண போகிற இந்த அஃபர்மேஷன் பயிற்சி பண்ணோன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ இல்லை, அஃபர்மேஷன் வீடியோ. முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை தனியாக நீங்கள் உட்காந்து பண்ணுறது, தனியாக உட்காந்து ஒரு ஹெட்செட் போட்டு கூட நீங்கள் கேட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவில் இந்த அஃபர்மேஷனோட கன்க்ளூஷன் இல்லாமலே இந்த வீடியோ க்ளோஸ்ட் ஆயிரும். Okay, let's start. Breathe in four second and breathe out six second. இன்று இது என்னுடைய அதிர்ஷ்ட நாள் என நம்புவேன். இன்று நான் நன்றியுடன் இருப்பேன். இன்று என் உள்ளுணர்வை நம்புவேன். இன்று எல்லாவற்றையும் ஆக்கப்பூர்வமாக நினைப்பேன். இன்று என்னுள் இருக்கும் குழந்தைத்தனத்தை வெளிக்கொண்டு வருவேன். இன்று நான் நேர்மையாக இருப்பேன். இன்று யாருக்கும் அறிவிக்காமல் ஒரு நல்லது செய்வேன். இன்று ஏதாவது ஒரு புதிய அனுபவத்தை தேடுவேன். இன்று தனிமையில் சிறிது நேரம் கழிப்பேன். இன்று யாருக்காவது பிரார்த்தனை செய்வேன். இன்று நான் சந்திக்கும் எல்லோரையும் உலகின் மிக முக்கியவராக கருதுவேன். இன்று இந்த காதிலிருந்து அந்த காது வரை புன்சிரிப்புடன் இருப்பேன். இன்று என் உடலை கவனித்து பராமரிப்பேன். இன்று இயற்கையுடன் நேரம் செலவிடுவேன். இன்று திறந்த மனதுடன் இருப்பேன். இன்று மகிழ்ச்சியாக இருக்க முடிவு செய்வேன். இன்று யோசிக்க சிறிது நேரம் செலவிடுவேன். இன்று சில மனப்பயிற்சிகள் செய்வேன். இன்று நான் கொடுப்பேன். திறந்த மனதுடன் பெறவும் செய்வேன். இன்று அன்பை பரப்புவேன். இன்று என் மேல் நம்பிக்கை வைப்பேன்.
இன்று நான் ஒன்று போல செயல்படுவேன். இன்று நான் நிகழ்காலத்தில் வசிப்பேன். இன்று நான் பேசுவதை விட அதிகம் கேட்பேன். இன்று நான் யாரையும் குறைத்து மதிப்பிட மாட்டேன். இன்று நான் வாக்குவாதமே செய்ய மாட்டேன். இன்று நான் சின்ன சின்ன விஷயங்களை ரசிப்பேன். இன்று நான் ஒரு புதிய திறமையை கற்பேன். இன்று நான் மற்றவர்களின் கோணத்திலிருந்து அனைத்து விஷயங்களையும் பார்ப்பேன். இன்று நான் தள்ளி போட்டு வரும் ஒரு ஒரு வேலையும் செய்ய ஆரம்பிப்பேன். இன்று நான் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை ஏற்றுக்கொள்வேன். இன்று நான் புதியதாக இவ்வுலகத்தில் பிறந்து விட்டேன். ஆம், கண்களை திறந்து பார். நீ புதியதாக பிறந்து விட்டாய் இந்த உலகத்தில். இந்த உலகம் உன்னுடையதே.